Mahannadhi யில் சகலைங்கள்லாம் சேர்ந்தா ரகளை அடிப்பாங்க அப்படிங்கிறது என்னமோ வாஸ்தவம் தான். ஆனால் அதுக்காக ஆளையே கடத்துகிற அளவுக்கு போவாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுக்காகவே ஹைட்டில் இருந்த ராகினியோட தம்பியை திருப்பியும் வந்து சீரியலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் சீனில் விஜய் வந்து ஆஃபீஸ் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு, வேலைலாம் கரெக்டாக நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த கேப்பில் வந்து சாரதாம்மா கால் சுளுக்கு பிடிச்சிருச்சுன்னு காவேரி சுளுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. விஜய் உடனே பதறி போய் என்னடி பண்ணுற அப்படின்னு கேட்டோடனே நான் சுளுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தெரியுமான்னு கேட்க அதே யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ட்விஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்டி அப்போதுக்கு என் காலை உடைக்க பார்த்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வர நல்ல வேலை தம்பி நீங்கள் தான் வந்து என்னை காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ விஜய் இருந்துட்டு போய் விளக்கெண்ணெய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா காலை நீவி விட்டு மசாஜ்லாம் பண்ணி விட்றாரு. இதை பார்த்தோன்னே சாரதாம்மா ரொம்ப எமோஷனல் ஆகிறாங்க. விஜய் அவங்க வீட்டில் சாரதாம்மா அவங்க வாடகைக்கு இருந்தப்பவும் இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசியிருந்தாங்க. ஆனால் வந்து இந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பாண்டிங் இல்லை. இப்போ விஜய் வந்து இவங்க வீட்டில் தங்கி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பாண்டிங் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்குது. இப்போ கங்கா வந்து யமுனாக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ புதுசாக காவேரியை கவுக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க மாமியார் வரோம், எங்கள் மாமியார் வராங்க, ஃபோனை வைக்கிறேன் அப்புறம் பேசுகிற சொல்லிட்டு யமுனா வச்சிடுறாங்க. என்னடி பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க தோசை ஊற்றிருக்க சொல்கிறாங்க. என் பையனுக்கு நான் சமைச்சிட்டேன், எனக்கு அவன் ஃபோன் பண்ணி சமைச்சு வைன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே யமுனா வந்து கடுப்பாகிறாங்க. கடுப்பாயிட்டு தோசையை சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த தட்டெல்லாம் யார் எடுக்கிறது அப்படின்னு கேட்கவும் அதை காதில் வாங்காமலே அங்கேருந்து கடுப்பில் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ குமரன் வந்து விஜய் நிவினும் சொன்ன இடத்துக்கு வந்திருக்காரு. என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கவும், இல்லை ஒரு சம்பவம் பண்ணலாம் தான் அப்படின்னு சொன்னோம். ஐயோ ட்ரிங்க் பண்ணுமா, என் பொண்டாட்டி என்ன சண்டைக்கு போடுவா, நான் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவேன். சம்பவம்னாலே அதானா, பெருசாக ஒரு வேலை பண்ண போகிறோம், பசுபதியோட பையனை கடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே குமரன் வந்து ஷாக் ஆயிடுறாரு, என்னது கடத்த போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டோடனே குமரன் ஷாக் ஆயிடுறாரு, என்னது ஆளை கடத்த போகிறோமா அப்படின்ட்டு. ஆமாம், காலையில் அத்தை என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால் எப்படியாவது பசுபதியோட பையனை கடத்துகிறோம், அந்த பத்திரத்துக்கு அத்தை கிட்ட கொடுத்துட்டு வீட்டை ஒப்படைக்கிறோன்னு விஜய் சொன்னோடனே குமரன் சிரிக்கிறாரு. நாங்கள் ஏதோ நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனு எம்டின்னு சொன்னவனே ஏதோ அமுல் பாய் மாதிரி இருப்பீங்கன்னு பார்த்தா கடைசியில் ஆளை கடத்துனாலும் இறங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்லவும், அப்போ என்னை பார்த்தா பிறந்ததுலேருந்து ஆள் கடத்துகிற மாதிரி இருக்காண்ணா உனக்கு அப்படின்னு நிவின் கேட்குறாரு. ஐயோ நீ என் கல்யாணத்துக்கு என்னையே கடத்தணும்னாச்சு அப்படின்னு சொல்லவும், இது என்ன கதை புதுசாக இருக்குது அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுவா, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இப்போ வந்து யாருக்கு தெரியும் அவர் வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபாரின்லலாம் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு குமரன் சொல்லவும், நிவின் தான் சொன்னாப்புல இந்த மாதிரி அவங்க பையன் ஊர்லேருந்து வரான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏய் ராகினி கிட்ட பேசிகிட்டு இருக்கியா இன்னும், அவ தான் சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, எங்கள் அம்மா தான் சொன்னாங்க அவன் ஊர்லேருந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இப்போ 3 பேரும் சேர்ந்து அவர் வந்து கடத்தணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. நாளைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த சகலங்க கூட்டணி பிடிக்குமோ அவங்கெல்லாம் வந்து கமெண்ட்டில் ஒரு ஹார்ட் போட்டு போங்க. டாடா பாய்.